வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: நிலநடுக்கோட்டை வந்தடைந்தது. சூரியன் குத்துக்கதிர். இனி தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மார்ச் 25ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைத்தாலும் மார்ச் 26ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 27, 28, 29, 30 தேதிகளில் தமிழகத்தில் படிப்படியாக வெயில் அனைத்து மாவட்டங்களுக்குமே அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நாட்களில் தமிழகத்தில் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வட மாவட்டங்களுக்கு 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில் கடந்த நாட்களில் 35 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் வரக்கூடிய நாட்களில் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கும் வருகிற மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். அதிலும் மார்ச் 27, 28, 29, மார்ச் 30ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெயில் அனைத்து மாவட்டங்களுக்குமே சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு 1-2 டிகிரி செல்சியஸ் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. இன்று மார்ச் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலை கொண்டிருப்பதால் கிழக்கு காற்றின் வருகை தமிழகத்தில் இன்று முதல் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்ட உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது காலை 10 மணி வரை. மேலும் காலை 9 மணிக்கு பிறகு அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி, மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது காலை 9 மணிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக காலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே காலை 10 மணி வரை லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மதியம் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கிழக்கு காற்று, மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு காற்று குவிதலை ஏற்படுத்தும் என்பதால் இன்று சற்று கூடுதலான பரப்பில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை இரவு நேரங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை இரவு நேரங்களில். மேலும் தேனி, வால்பாறை, திண்டுக்கல், மதுரை இந்த இடங்களுக்கும் மதியம் மாலை இரவு நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 3 சென்டிமீட்டர் வரை என்று மழை பதிவாக வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் பெரும்பாலான இடங்களில் 2.5 சென்டிமீட்டருக்கு கீழ்தான் பதிவாகும் என்று பெரிய மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரிக்கும் இன்று ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் உள்பகுதியிலும் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மாலை இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது தேனி மாவட்டத்துக்கு வடக்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி, பல்லடம் சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்கள், திருப்பூர், மேலும் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழையாகும். மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை மார்ச் 22ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில், தென் மாவட்ட கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைத்தாலும் டெல்டா மாவட்ட கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு நாளை மாலை இரவு நேரங்களில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், சென்னைக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 22ஆம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல், மேலும் கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், காஞ்சிபுரம், சென்னை, மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைத்தாலும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான பரப்பு என்பது தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் உள்பகுதியில் மழை சற்று மேற்குத்தொடர்ச்சி மலை, மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்கள் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 23ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோரங்கள், மேலும் மாலை இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் மார்ச் 21ஐ விட 22, 23 கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 24ஆம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது தமிழகத்தில். மார்ச் 25ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கு குறைவாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 26ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி மேற்கு பகுதி, மேலும் விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி, வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, நீலகிரி இந்த இடங்களுக்கு மட்டுமே மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். மார்ச் 26ஆம் தேதி மேலும் வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 26ஐ விட 27, 28, 29, 30 தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் 38 டிகிரியாகவும் ஓரிரு இடங்களில் 37 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு வெயில் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது மார்ச் 5, 6 தேதிகளில் இலங்கை தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் மன்னிக்கணும், ஏப்ரல் 5, 6 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் தமிழகத்தில் ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி மூலம் தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக இப்போது மார்ச் 21ஆம் தேதியிலிருந்து மழை கிடைத்தாலும் மார்ச் 24ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 24ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்தாலும் மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது ஏப்ரல் 5ஆம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி மூலம் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் மீன்பிடிக்க காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை, குறைந்தே காணப்படும். காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் தரைக்காற்று அதிகரிக்க வாய்ப்பில்லை, குறைந்தே காணப்படும். வரும் நாட்கள் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.